ஒடுக்கம்பட்டி தர்கா சாரத்துக்கு தான் இப்போ போகிறோம். இந்த தர்காவில் அதிசயம் இருந்த தர்கா இருக்குது என்று சொல்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் ஒடுக்கப்பட்டி தர்கா வந்து அடையும். போகிற பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான பாதையாக இருக்குது. சற்று நேரத்தில் அந்த தர்கா வந்து அடையும்.
அதிசயம் நடக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வார வாரம் வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு அவங்களுடைய இருதயம் துடிக்குது என்று சொல்லப்படுகிறது. இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அதிக கூட்ட மக்கள் இங்கே வருவாங்க. நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே அவங்களுடைய மஜார் ஷரீஃபில் இந்த இருதயம் துடிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த பூ மேலே வந்து இருதயம் துடிக்கிற மாதிரி அந்த கபரில் தெரியும். பி ஃபாத்திமா சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து மணலாக தான் இருக்குது. நடுவில் தர்கா ஏர்வாடி தர்கா மாதிரி தான் இந்த தர்கா அமைந்து உள்ளது. நல்ல விசேஷமான தர்கா என்று சொல்லப்படுகிறது. நம்ம என்ன வேண்டிக்கிட்டு போகிறோமோ அந்த காரியம் நிறைவேறுறது என்று சொல்லப்படுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கடன் தொல்லைக்கு கடன் பிரச்சனை, வீடு கட்ட முடியாதவங்களுக்கு வீடு கட்டி, இதே மாதிரி வந்து இந்த தர்கா சொல்லப்படுகிறது. அவுலியாமார்கள் என்றாலே ஒவ்வொரு அவுலியாமார்களுக்கும் ஒவ்வொரு கிராமத்தில் உள்ளன. ஆனால் இந்த தர்காவில் ஒரு அதிசயம், வார வாரம் அதிசயம் நடக்குது என்று சொல்லப்படுகிறது. இந்த மஜார் ஷரீஃபில் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஒடுக்கம்பட்டி தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி அந்த சந்தன குடங்களை இந்த காட்சி நீங்கள் பார்க்குறீங்க. சந்தன குடம் தூக்கி கொண்டு போகும் அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. ஆடும் குதிரைலாம் அடங்கி கொண்டு கிட்டது. மிக பிரம்மாண்டமாக முறையில் இங்கே கந்திரி விழா நடைபெற்றது. பல கிராமத்திலிருந்து மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்காங்க. அந்த கூட்டத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குது. அந்த தர்காவில் வந்தீங்கன்னா பல கிராமத்துகள் இருக்குது. அதாவது வியாழக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை மட்டும் இவங்களுடைய மஜார் ஷரீஃப் வந்து இருதயம் துடிக்குது என்று சொல்லப்படுகிறது. அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. இவங்களுடைய கிராமத்தை வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாண தடங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இவங்க வந்து சஹீதானவங்க. ஏர்வாடி பாதுஷா நாயக்கத்திலே வம்சாவளிங்கிறது சொல்லப்படுகிறது இந்த தர்கா. சுற்றியும் பார்த்திங்கன்னா வந்து மணலாய்க்கும். அவங்களோட மஜார் ஷரீஃபில் மட்டும் வந்தால் சீட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம கிராமத்தில் அவங்க இங்கே வந்துட்டு போனாப்ப ஒரு ட்ரைனிங் பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நடக்குதுன்னு சொல்லப்படுகிறது. நம்ம கிராமத்தில் அவங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு அவுலியா டிவி உங்களின் நான்.